சந்தோஷமா போனோம். அதே மாதிரியே ரொம்ப சந்தோஷமா வந்தோம். அதுவும் எங்களோட ஊருக்கு வந்த அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப.
இந்திய விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு
ஆமா, பிரியங்கா உங்களோட ஊரோ? பாருங்க, வந்து தங்களோட ஊரான கொக்குவிலுக்கு வந்து இந்த பிரியங்கா வந்து கொண்டிருக்கின்ற.
இந்திய விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பெற்று பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் கௌரவத்தை வழங்க உழைக்கின்ற ரசிக உள்ளங்கள் வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை
பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து வரவேற்கிறதுக்காக.
சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கு பெற்று பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள்.
தென்னிந்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மிகச் சிறந்த முறையில் தனது திறமையை வெளிப்படுத்தி தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார் பிரியங்கா அவர்கள். அவர்களுக்கான உற்சாக
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க உழைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறியத் தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம்.
ஒன்று கூடி பிரியங்காவை வரவேற்கும் நிகழ்ச்சி தற்போது ஆரம்பமாகி இருக்கின்றது. எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் மோகன் அவர்கள் மாலை அணிவித்து பிரியங்கா அவர்களை அரங்கிற்கு அழைத்து வருவார்.
அங்க விசில்.
எமது காந்திகிரி சமூக நிலையத்தில் அழைத்து வரப்பட்டுக் கொண்டு எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் மக்களின் உற்சாக கரகோஷங்களுடன் பிரியங்கா அவர்கள் எமது நிலையத்திற்கு அழைத்து வரப்படுகின்றார். இதோ உங்களின் பாராட்டுகளை பிரியங்கா அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்ச்சியான பயண சூழ்நிலை காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எமது மண்ணை நோக்கி வருகை தந்திருக்கிறார் பிரியங்கா. எனவே குறுகிய நேரத்துக்குள் நிகழ்ச்சிகளை முடித்து அவரை ஓய்விற்காக வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய கடப்பாடு நம் அனைவருக்கும் உள்ளது. தயவு செய்து குறுகிய நேரத்துக்குள் இந்த நிகழ்வுகளை நிறைவு செய்து அவரை ஓய்விற்கு வீடு திரும்ப அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நினைவு கிண்ணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். பிரியங்கா நிலையத்தின் தலைவர் அவர்கள், அவரை தொடர்ந்து எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் திரு மோகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பதக்கத்தினை நிலையத்தின் செயலாளர் அவர்கள் தற்போது வழங்குவார்.
எல்லாரும் கை தட்டலாம் வேணும்.
அதாவது பிரியங்கா வந்து எங்களுடைய இசைக்குழுலாம் பாடிட்டு இருக்காங்க. அதாவது போன வருடம் வந்து ஒரு தைப்பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க அந்த மேடையில் நான் சந்தித்தேன். அப்போ வந்து சிறப்பான முறையில் அவங்க பாடியிருந்தாங்க. நான் உடனே மயூரன் நான் சொல்லியிருந்தேன், அண்ணா எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறது வந்து பெற்றோருடைய கடமை, அது எங்களுடைய கையில் இருக்குது. அதனால் இவா வந்து இப்படியே விடாமல் நீங்கள் அடுத்த கட்ட ஒரு படிக்கு நீங்கள் போகணும். ஏதாவது ஒரு விஜய் டிவியாக இருக்கட்டும், இல்லாட்டி ஜீ தமிழாக இருக்கட்டும், அங்கே கொண்டு போகணும்னு சொல்லி. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே எனக்கு தொலைபேசி ஊடாக கோல் பண்ணி சொல்லியிருந்தேன், அண்ணா நாங்கள் வந்து விஜய் டிவிக்கு வந்துட்டோம்னு சொல்லி. உண்மையிலே எங்களோட ஊர் புள்ள வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்தியாவில் போய் உலக தமிழர்கள் எல்லாம் அறியும்படி இன்றைக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்க 5 வரைக்கும் போனாங்க, ஆறாவது. ஆனால் அவங்க அது வந்தது ஒரு பெரிய விடயம். ஏன்னா ஓகே சரி, நாங்கள் இப்போ வந்து பிரியங்காவை ஒரு சில வார்த்தைகள் அதோட வந்து தலைவர் வந்து சொல்லியிருந்தார், கரோக்கி கொண்டு வாங்க பாடணும். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இல்லை அவங்க இந்தியாவிலேருந்து ஏர்போர்ட்டில் வரும்போது அவங்க கொஞ்சம் சிலிப்பாகி விழுந்துட்டாங்க, அதனால் இயலாது. அவங்க கதைச்சிட்டு ஒரு ரெண்டு லைன் சும்மா உங்களுக்கு பாடி காட்டுவாங்க. சரியா? ஓகே.
வாங்க, இந்த செய்ய போகிறோம்.
சமூக நிலையத்தில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை நீங்கள் வரவேற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த இவ்வளோ உங்களுடைய ஆதரவு, உங்களோட அன்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. எல்லா நாட்டிலேருந்தும் எல்லா தமிழர்களும் எனக்கு நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பூமலர. Thank you.
நல்லா பாடக்கூடிய ஒரு ஆள், நல்ல நல்ல பிள்ளை. எங்கண்ட ஊருக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பையும் பெருமையும் பெற்று தந்திருக்கிறார். அவ உலகமெங்கும் புகழாரம் பெற வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி.
சரி, நீங்க அங்க போயிட்டு வாங்க வேணா என்ன?
என்ன விறுவிறுவா நடந்து வாரீங்க?
அப்ப என்ன போற ஆசை இல்ல, புள்ள போகுது, பார்க்க விட
பிரியங்கா உங்களோட ஊரோ?
அங்க போறீங்களா?
அங்க போறோம் நாங்க.
உங்களோட கிராமமா?
பிள்ளைங்க இதுகளை நிகழ்ச்சியை பார்க்கணும் வந்து. இன்றைக்கு எத்தனை நாளாக நாங்களும் உள்ள உள்ள வரும் வரும் வந்து வரும். இன்றைக்கும் காலை விடிய 5 மணிக்கு ஒளிம்பிட்டோம் என்ன பிரியங்கா வர போற ஆயத்தங்களை வர செய்யணும் வந்து.
11 மணிலேருந்து காவல்.
இல்ல.
11 மணில இருந்தோ?
இந்த போட்டியில இது என்ன விஜய் டிவி போட்டியில பங்கு பெற்றினே ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன யாழ்ப்பாணத்துல கிடைச்சது என்ன இதுல
சொன்னாதானே.
ஊருக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கிறா. உங்களோட ஊருக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கிறா.
அதான் எங்களை பெருமை சேர்த்து தந்துட்டாரு எங்கட ஊருக்கு.
டேய், டேய்.
மெல்ல பிடிச்சு பிடிச்சு போங்க, இல்லாட்டி தூக்கி கொண்டு. நாங்கள் அவருக்கு வரவேற்புக்கு.
சரிங்க சரிங்க.
டீ.
அம்மா சந்தோஷத்தில் இருக்கிறேன். என்னம்மா?
அடுத்த மாலை. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் தான்.
எல்லா கண்ணும் பறந்து போகணும். அப்படி ஒன்றை பொட்டு வச்சுட்டு அப்படி ஒன்றை ஊற்றணும். எங்கால பிள்ளைக்கு நிற்க முடியாம.
அது எல்லாம் நான் ஒரு சரி.
இதமாச்சி.
இவாக்கும் கிடைச்சிருக்கா? உண்மை அம்மாவை நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்க இந்த நேரத்தில்?
பிள்ளைக்காக இவ்வளோ செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எவ்வளோம்மா பிடிக்கும்? இதோ இந்த கிட்டாரோட வந்து தான் ஏர்போர்ட்டில் என்ன நடந்தது, அவ்வளோ ஆசை அவளுக்கு. என்ன இந்த டைமும் அவளோட வயசுக்கு மார்னிங் சாப்பிடக்கூட இல்லையா, டீ எல்லாம் சரியாக குடிக்கல. ஆனால் இந்த டைம் மட்டும் எங்களுக்காண்டி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கிறா.
பிரேம் வந்து
உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கா?
அது அங்கேயே கொடுத்தது.
ஓகே. அம்மா அதை கொடுங்க. ஓகே, இது உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட யார் இதை உங்களுக்கு கிஃப்டாக பண்ணி பாருங்க, வாசிங்க பார்ப்போம்.
இது வந்து மெனு என்ன?
இது மனோ சேட்டை, சித்ரா மாடை.
ஒரு நிமிஷம். இந்த மைக்கு ஒரு தெரியுதா? இப்போ யார் இது ப்ரெசென்ட் பண்ணினாங்க? யாரா நிக்கிறீங்களா? நீங்களா ப்ரோ? வாங்க வாங்க. ஓகே. பிடிச்சிருக்கா? காஃபி என்ன தர போறீங்க?
இதையும் போடட்டுமா?
நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நான் இந்தியாவில் நிற்க எல்லாம் நிறைய மக்கள், எங்களோட ஈழத்தமிழர்கள், இந்த அக்கா மலையக குயிலண்டே சொல்லலாம். அந்த கலைஞரை வந்து ஊக்குவிப்பா. இவங்க வந்து பேர் வந்து யமுனாக்கா. இவங்க வந்து யாராவது படிக்கணுமென்று ஆசைப்பட்டா, கலைத்துறையில் ஆசைப்பட்டா வந்து அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு வைப்பாங்க. அதே மாதிரி சுகி அண்ணா, இவர் வந்து இவருக்கு ஒரு நன்மையுமே இல்லை. ஆனால் ஒரு மாசத்துல ஒரு 4 தரம் இந்தியா போயிட்டு வரும். எல்லாம் நம்மட மக்களுக்காண்டி இந்த கலையை நேசிக்கிற எங்களோட சமுதாயம் முன்னுக்கு வரணுமென்ற ஒரு நோக்கத்தோட. அப்படியா, நன்றி நண்பர்களே. உங்களோட வணக்கம்.
ஊருக்கு வந்திருக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
உணர்வு வந்து அதில் ஏர்போர்ட்டில் பார்த்துனீங்க தானே, கையெல்லாம் அப்படியே புல்லரிச்சு கூட வரவேற்பு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அவங்களுக்கு நல்ல சந்தோஷம். இவங்க ஊருக்கு வரணுமென்று சொல்லி இந்தியாவில் வந்து ஓடி வந்தவங்க. இப்போ வரணுமென்று அந்த ஆர்வத்தில் வந்து சறுக்கி அந்த மாவுள்ள சறுக்கி ஏர்போர்ட்டில் விழுந்து கால் வந்து பிடிச்சி போயிட்டு சுளுக்கு பிடிச்சி கிட்டார் கீழே விழுந்து அந்த கிட்டாரங்க அதில் அந்த மனோஜ் சைன் வச்சு இருக்குல்ல, ஒரு அடுத்து காட்டில ஒரு அடுத்து காட்டு.
இப்போ ஒரு காட்டினீங்கன்னா நல்லா
பார்த்துடலாம், மறுபடியும் பார்த்துடலாம்.
இல்லை, எடுத்துட்டு வந்து காட்டிங்கன்னா இருக்கா.
மறுபடியும் மனோசர்கிட்ட அடையாளம் வாங்கலாம். அதான் இவங்க தான் அவட இந்த சின்ன வயசுல எங்கட மண்ணில இருந்து ஒரு இசை குயிலா மறுபடி மண்ணுக்கு வந்திருக்கா. நாங்க தான் இப்படி தோலை தட்டி ஓகே, உங்களோட மீடியா நண்பர்கள் தான் அவங்கள வந்து நீ சோசியல் மீடியா மூலமும் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, உங்களோட மக்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணினாங்க.
நம்ம தான் கெத்து.
அது உண்மையிலேயே சந்தோஷம். அதே மாதிரி அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து வரும்போதும் நல்ல மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு, வரவேற்பு இருந்துச்சு. அவங்கள அந்த இந்த சந்தோஷம் தான் முகத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது தானே, அவங்க அதான் அவங்களோட வெற்றி. அதுதான் இந்த வயசுல இந்த சந்தோஷம் அவங்கள இந்த இடத்த இருக்கிறான்னு சொன்னா உண்மையா யாராலையுமே இயலாது, அவளால மட்டும்தான் இயலும்.
அதுதான் அனுபவிக்க அது யாராலையுமே
இந்த வாய்ப்பு இவளுக்கு கொடுத்த விஜய் டிவிக்கு வந்து யாழ் ஒரு உங்களில் ஒருத்தனா, இலங்கை ஒரு ஈழ தமிழனா, உண்மையிலே எனக்கு பெருமையா இருக்குது. இதே போல உங்களோட சப்போர்ட் வந்து இவங்களுக்கு எப்பவுமே இருந்தா இவ ஃபியூச்சர்ல வந்து இன்னும் பெரிய இடத்த பிடிப்பா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்கட பிரியங்கா இல்ல.
இப்பவே எங்கண்ட மனசுல ஒரு இடம் பிடிச்சிட்டா அது எல்லா
ஓகே, உங்களோட மனசுல மட்டும் இல்ல ப்ரோ, உலகம் ஃபுல்லா பிடிச்சிட்டா. அப்படியா?
அதான் அப்படிதான்.
உங்களோட பேர் என்ன? உங்கள் உங்கள்
சூப்பர் சிங்கர் நல்லபடியா போச்சுது. ரொம்ப சந்தோஷமா போனோம். அதே மாதிரியே ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கோம். அதுவும் எங்கட ஊருக்கு வந்த அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு. 9 மாசத்துக்கு பிறகு எங்கட மண்ணில கால் வச்சது ரொம்ப இப்பதான் எங்களுக்கு அப்படியே மூச்சு வந்த மாதிரி இருக்கு. ரொம்ப
இப்போ பிரியங்கா வந்து நீங்கள் ஒரு ஃபைனலுக்கு போய் டைட்டில் வின்னர் ஆகணும்னு தான் போயிருப்பீங்க. ஆனால் இடையில இப்படி வந்தது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும். அதை பற்றி சொல்லுங்க.
இல்ல, நாங்க வந்து டைட்டில் வின் பண்ணணும்னு எதிர்பார்த்து போயில்ல. விஜய் டிவி மேடையில பிரியங்கா ஒரு பாட்டு பாடினா கூட போதும் அப்படின்னு நினைச்சு தான் இங்க இருந்து நான் ட்ரை பண்ணதுமே. ஆரம்பத்துல இருந்து சொல்லணும்னு சொன்னா, பிள்ளை கோயில்ல பாடிக்க கூட, இங்க சின்ன சின்ன மேடைகள்ல பாடும்போது கூட, எப்படியாவது இந்த விஜய் டிவிக்கு போகணும், விஜய் டிவில ஒரு பாட்டாவது அந்த அந்த மேடையை மிதிச்சுட்டு வந்துடணும். அதுல அவ வந்து டாப் 20ல 20th ஆளா எலிமினேட் ஆகி வந்தா கூட சந்தோஷமா தான் இருந்திருப்பேன். அந்த மாதிரி தான் எதிர்பார்த்து போனது. ஆனா அப்படி எதிர்பார்த்து போய் அந்த மேடையில அவ 23 பாட்டுக்கு மேல பாடிட்டா. இறுதி வரைக்கும் அந்த மேடையில ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்குமே அந்த மேடையில இருந்து அவ போராடி நல்லபடியா பாடி சந்தோஷமா பாடி இவ்வளவு தூரம் அந்த அங்கத்தைய பிள்ளைகளுக்கும் ஈடு கொடுத்து பாட்டு பாடி நல்லபடியா வந்தது சந்தோஷம்.
சந்தோஷம். மற்றது வந்து இப்போ நீங்கள் அந்த விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் வந்து டிவி ஷோ நடந்து கொண்டிருக்க உங்களெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிக்க நாங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ இதில் வந்து நீங்கள் அந்த ஷோ பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு மறக்க முடியாத சந்த ஒரு நினைவுகள் எல்லாம் இருந்திருக்கு தானே? அப்படி என்ன உங்களுக்கு மறக்க முடியாதது, ஆக மறக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க?
நிறைய இருக்கு. இப்போ மறக்க முடியாதுன்னு கேட்டா சூப்பர் சிங்கர் ஜேர்னியே மறக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த நடந்த அவ்வளவு எபிசோட்டுமே வந்து எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், பிளெஸிங்ஸ் மாதிரி தானே. கடவுள் கொடுத்த பொக்கிஷமான நாட்கள்னு தான் நான் சொல்லுவேன் அந்த மேடையில. ஏன்னா அந்த மேடையில வந்து போகாத பெரிய ஆட்களே இல்லை. நிறைய பேர் இசை உலகத்துல இருக்கிறவங்களும் சரி, கலை உலகத்துல இருக்கிற எல்லாருமே அந்த மேடைக்கு வந்து போயிருக்காங்க. அந்த மேடையில நாங்க இருந்ததே எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம்.
ம்.
அதனால ஃபுல்லாவே மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் தான். ஆனா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே பிரியங்காட பர்த்டே போன உடனே பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. அதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை பிள்ளையோட. ஏன்னா போன வருஷம் பர்த்டேக்கு அவ சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை போட்டிருந்தா. எப்படியாவது சூப்பர் சிங்கருக்கு போகணும்னு தான் அவ முதல் முதல் போன வருஷம் விரதம் இருந்து மாலை போட்டா. அதனால போன வருஷம் பர்த்டே அவளுக்கு செலிப்ரேட் பண்ணல விரதத்துல இருந்தபடியா. அடுத்த வருஷமே, அதுக்கு அடுத்த வருஷம் உடனே அங்க அதுவும் சூப்பர் சிங்கர் மேடைக்கும் போயிட்டா. அதே மேடையில வச்சு அவளுக்கு பர்த்டேயும் செலிப்ரேட் பண்ணது. அதுக்கும் பெரிய லெஜெண்டோட சித்ராமா, மனோ சார், இமான் சார், மற்றது அங்க இருந்த Maniyan band, super singer team ஃபுல்லாவே அந்த மேடையில இருந்தாங்க. அது பெரிய ஆசீர்வாதம். அது எங்களுக்கு உண்மையிலேயே மனசார எங்களுக்கு மறக்க முடியாத விஷயம்.
ம். உங்களோட இப்போ பிரியங்காண்ட யாழ்ப்பாணத்தில் இருந்தோண்டு நாங்கள் யூடியூப் சேனலாக வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு இது வரைக்கும் 3,87,000 பேர் பார்த்துருக்குறாங்க.
அவங்களோட சேனல்ல
சரி, பார்த்துருக்குறாங்க. மற்றது வந்து அதே போல் இனிவரும் காலங்களையும் வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்வோம் உங்களுக்கு. சரியா? யோசி.
ரொம்ப நன்றி. இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் என்னன்னு சொன்னா, எங்களோட பிள்ளை மாதிரி எங்களோட பிள்ளைய யாழ்ப்பாணத்தில் இருக்க யூடியூபர்ஸ் எல்லாருமே நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணி தான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தீங்க.
ம்.
நீங்கள் சங்கர் குறிப்பிட்டு சொல்ல போனால் எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் நல்லா தெரியும். ஆனால் நிறைய பேர் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் மூலமாக ஷேர் பண்ணி தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்து தான் பிள்ளை இந்த அளவுக்கு போனவா. எங்கட பிள்ளை மாதிரி இன்னும் நிறைய பேர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்க திறமையான ஆட்கள். அவங்களையும் தேடி இந்த மாதிரி கண்டுபிடிச்சு போட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமை கிடைக்கும், நல்ல மேடை கிடைக்கும்.
மற்றதாக.